Welcome friends. அன்னைக்கு சரியா நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலு ஊட்டியிலிருந்து கூடலூர் போற தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல இருக்க டிஆர் தடுப்பணை அப்படிங்கிற ஒரு டேமுக்கு பக்கத்துல அடையாளம் தெரியாத ஒரு ஆணுடைய சடலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவலின் அடிப்படையில போலீஸ் உடனடியா அந்த இடத்துக்கு வராங்க. அந்த கிரைம் ஸ்பாட்டை ரீச் பண்ண போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அங்க ஒரு நபரை கொடூரமான முறையில அருவாளால வெட்டியும் உடலை பெட்ரோல் ஊத்தி எரிச்சும் கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கிரைம் சீனை போலீஸ் பார்த்த உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது கண்டிப்பா ஒரு கொலை தான் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் போலீஸ் இவரை இந்த அளவுக்கு புரூட்டலா அட்டாக் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்கன்னா, இவரை கொலை பண்ணதுக்கு யூஸ் பண்ண மர்டர் வெப்பன் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும். அதனால அந்த சரௌண்ட் ஃபுல்லா அந்த மர்டர் வெப்பனை தேடுறாங்க. அப்படி தேடும்போது இந்த எரிஞ்ச நிலையில பாடி கிடைச்சதுல இருந்து இருபது மீட்டர் தொலைவுல ஒரு இரத்தக்கரை படிந்த அருவாளை கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். முதற்கட்டமா போலீஸ்க்கு எந்தவித தகவலுமே தெரிய வரல. ஏன்னா இறந்து கிடக்கிற நபருடைய முன்பக்கம் எல்லாமே அப்படி எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. உடல் முழுவதும் முன்பகுதி எரிஞ்சிருச்சு. இதனால இறந்து கிடக்கிற நபர் இந்த உள்ளூர்காரரா இல்ல வெளியூர்காரரா அப்படிங்கிறது தெரியல. அப்பதான் போலீஸ் ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்றாங்க. உடலோட முன்பகுதி மட்டும்தான் எரிஞ்சிருக்கு, அவரோட முதுகு பகுதி எதுவுமே எரியல. இதனால அவர் போட்டுட்டு இருந்த சட்டையும் எரியாமலே இருந்திருக்கு. அந்த நபரோட சட்டையோட காலர்ல பார்க்கும்போது திருப்பூர்ல இருக்க ஒரு டெய்லர் கடையில தான் இந்த சட்டை தைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியுது. இதனால இறந்து கிடக்கிற நபரும் திருப்பூரை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க போலீஸ். உடனடியாக அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் நீலகிரி போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது போலீஸே அதிர்ச்சி அடைகிற மாதிரி எக்கச்சக்கமான அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி நீலகிரி போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இறந்து கிடக்கிற அந்த நபர் யாரு, எதுக்காக அவரை அருவாளால வெட்டி உடலை பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்காங்க, இதற்கான காரணம் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ இறந்து போன இந்த நபர் திருப்பூரை சேர்ந்தவர் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. இதனால ஒரு போலீஸ் டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீலகிரியில இருந்து கிளம்பி திருப்பூருக்கு போகிறாங்க. திருப்பூர்ல இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் அலர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணுடைய சடலம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, யாராவது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி மிஸ் ஆயிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்றாங்க. அப்பதான் நீலகிரி போலீஸ்க்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் நல்லூர் ஊராட்சியில இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதாவது நாற்பத்தி மூணு வயசான கண்ணன் அப்படிங்கிற கால் டாக்ஸி டிரைவர் மிஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் போலீஸ்க்கு கிடைக்குது. கண்ணனோட அப்பா தன்னோட பையனை ரெண்டு நாளா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்காங்க. கூடவே என்னோட மருமகள்கிட்ட கேட்டா எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றா, என்னோட மருமகள் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்காரு. உடனடியா அவங்க யாருன்னு சொல்லி விசாரிக்கும் போது அவங்க பேரு ராணி அப்படிங்கிறது தெரிய வருது. ராணிக்கு முப்பத்தோரு வயது ஆகுது. இன்னொரு பக்கம் விசாரணையில இறந்து போனது கண்ணன் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. உடனடியா போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ராணியோட வீட்டுக்கு போறாங்க.
அங்க போய் உங்களோட கணவர் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்காங்க. போலீஸ் கேட்குற கேள்விக்கு எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்லியிருக்காங்க. ராணியோட சைடு தவறு இல்லை அப்படின்னா அவங்க கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லியிருக்கலாம். ஆனா ராணி அப்படி பதில் சொல்லலை. போலீஸை பார்த்தோன்னா பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. கூடவே போலீஸ் கேட்குற கேள்விக்கெல்லாம் மாத்தி மாத்தி பதில் சொல்றாங்க. இதனால போலீஸ்க்கு ராணி மேலதான் டவுட்டா இருந்திருக்கு. கூடவே கண்ணனோட அப்பாவும் ராணி மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்காங்க. இதனால ராணியை ஸ்பெஷலா விசாரிக்கிறாங்க. அவங்களோட ஸ்டைல்ல கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்பதான் ராணி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ராணி சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி ராணி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். போலீஸோட தீவிர விசாரணையை தாக்கு பிடிக்க முடியாத ராணி தன்னோட கணவரை நான் தான் கொடூரமான முறையில கொலை பண்ணேன். ஆனா இந்த கொலையை நான் மட்டும் தனியா பண்ணல. என் கூட சேர்ந்து என்னோட கள்ள காதலனான சரவணன் அப்படிங்கிற ஒருத்தர் கூட சேர்ந்து தான் கொலை பண்ணேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவரை கொலை பண்ணோம் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரி, எதுக்காக இந்த கொலையை பண்ணீங்கன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் ராணி நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராணிக்கு படிப்பு மேல இன்ட்ரெஸ்டே இல்லை. அவங்க பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. எந்தவித காலேஜுக்கும் போகல, வேலைக்கும் போகல, வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அப்ப அதே ஊரை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா இது ராணியோட பேரண்ட்ஸ்க்கு சுத்தமா பிடிக்கல. அதனால இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ராணி வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு அவங்கள வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வைக்கிறாங்க. இருந்தாலும் ராணி எப்படியோ தப்பிச்சு அந்த பையன் கூட ஓடி போயிடுறாங்க. இவங்க திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு ஓடி போயிடுறாங்க. அங்க ஒரு கம்பெனில வேலையை தேடிக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு வீட்லயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திருப்பூர்ல ராணியோட பேரண்ட்ஸ் அவங்கள தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. ஆனா ராணி எங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்படி தொடர்ந்து தேடிக்கிட்டே வரும்போது ராணி கோயம்புத்தூர்ல இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. உடனடியா ஊர்க்காரங்க, அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ராணியை தேடி கோயம்புத்தூர் வராங்க. இந்த விஷயம் எப்படியோ ராணிக்கும் அவரை கூட்டிட்டு ஓடி வந்த கணவருக்கும் தெரிய வருது. ராணியோட பேரண்ட்ஸ் தேடிட்டு வராங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அவரு ராணியை விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. இங்க இருந்தோம்னா நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணியை விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ராணி அவங்க வீட்டுல தனியா இருக்காங்க. அப்ப அங்க வந்த ராணியோட பேரண்ட்ஸ் அவங்கள அடிச்சு இழுத்து திரும்பவும் திருப்பூருக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ராணிக்கு மேரேஜே ஆகல. ராணி ஓடி போன விஷயம் திருப்பூர்ல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிருது. இதனால அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு யாருமே முன் வரல. இது ராணியோட பேரண்ட்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. ராணியை யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல அவங்க இருக்காங்க. இருந்தாலும் உள்ளூர்ல யாருமே அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு முன் வரல. அந்த மாதிரி டைம்ல ராணியோட அம்மா திடீர்னு இறந்து போயிடுறாங்க. அப்ப ராணியோட அம்மாக்கு ஈம காரியங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கு அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்த உறவினர்கள்ல ஒருத்தர் தான் கண்ணனும் அவங்களோட பேரண்ட்ஸும். கண்ணனோட குடும்பம் ராணிக்கு தூரத்து சொந்தம். அதனால அவங்க ஈமச்சடங்குக்கு வந்தோன்னே ராணியோட அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா, கண்ணனோட பேரண்ட்ஸ் கிட்ட கண்ணனுக்கு தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கும்படி கெஞ்சி கேட்டிருக்காங்க. அவரு கண்ணனுக்கு ராணியை கல்யாணம் பண்ணி வைக்க கேட்கறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனும் இருக்கு.
கண்ணன் தூரத்து சொந்தம், நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லபடியா பாத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு காரணமும் இருக்கு. கண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. கண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசத்திலேயே அவங்களோட மனைவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இப்ப ரெண்டாவதா ராணியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா இவங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் தான் ராணியை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டிருக்காரு. இதுக்கு கண்ணனோட பேரண்ட்ஸும் ஓகே சொல்றாங்க. கண்ணனும் ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறம் ஒரு கோயிலை வச்சு கண்ணனுக்கும் ராணிக்கும் திருமணம் நடக்குது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் திருப்பூர்லயே தனியா ஒரு வீடு எடுத்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட லைஃப் நாலு வருஷமா நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைம்ல கல்யாணம் ஆகி நாலு வருஷம் கடந்து போயிருச்சு. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த காரணத்தினால கண்ணனுக்கும் ராணிக்கும் அடிக்கடி சண்டை வருது. ராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை குறை சொல்றாங்க. ஆனா கண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தை பிறக்காததுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிறாங்க. இதனாலேயே இந்த தம்பதிகளுக்குள்ள நாலு வருஷத்துக்கு அப்புறம் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இந்த டிப்ரெஷன்லயே கண்ணன் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிக்கு ரொம்பவே அடிமையாகிறாரு. அதனால வீட்டுல பண கஷ்டம் ஏற்படுது, பண தேவை அதிகமாகுது. அவங்களோட நாட்களை ஓட்டுறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதனால ராணியும் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால திருப்பூர்ல இருக்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்காங்க ராணி. அங்க ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருந்திருக்காரு சரவணன் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த சரவணன் கூட ராணிக்கு பழக்கம் ஏற்படுது. முதல்ல நட்பா ரெண்டு பேரும் பழகியிருக்காங்க. ஆனா நாட்கள் போக போக ராணிக்கும் சரவணனுக்கும் அது கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. ராணியும் சரவணனும் ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப் போல போக ஆரம்பிக்கிறாங்க. இதனால சரவணன் அடிக்கடி ராணியோட வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா கண்ணன் இதை பெருசா கண்டுக்கல. ஏன்னா ராணி வேலை செய்யற கம்பெனியில ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருந்திருக்காரு சரவணன். அதனால தொழில் விஷயமா ஏதாவது பேசிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் எதுவுமே கண்டுக்கல. ஆனா நாட்கள் போக போக அதிகமா வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு சரவணன். கூடவே அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே இவங்க ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கண்ணன் கிட்ட சொல்றாங்க. உடனடியாக கண்ணன் தன்னோட மனைவியை கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து ராணியை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரு கூட இனிமேல் நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது இப்படியே ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி தன்னோட கணவர் தண்ணி போட்டு வந்து தன்னை அடிச்சு சித்திரவதை பண்றதா சரவணன் கிட்ட சொல்லியிருக்காங்க ராணி. இதனால சரவணன் ஒரு முடிவு பண்றாங்க. என்ன பண்றாரு அப்படின்னா, சொந்தமா கை காசு போட்டு ஒரு கார் வாங்குறாங்க. கண்ணனை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொந்தமா ஒரு கார் வாங்கியிருக்கேன், அதை கால் டாக்ஸியா போட்டு ஓட்ட போறேன். அதுக்கு நான் ஒரு நல்ல டிரைவரை தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால அந்த டிரைவர் வேலைக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை கூப்பிட்டுருக்காரு. உங்களுக்கும் வீட்டுக்கு காசு வந்த மாதிரி இருக்கும், எனக்கும் வந்து கால் டாக்ஸில காசு சம்பாரிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன்கிட்ட சொல்லியிருக்காரு. கண்ணனும் இதை நம்பி அந்த கால் டாக்ஸியை ஓட்டுறதுக்கு ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறம் கண்ணன் கால் டாக்ஸி ஓட்டிட்டு லாங் டிரைவ் போயிடுவாரு. அந்த மாதிரி கண்ணன் எப்பெல்லாம் கால் டாக்ஸில அந்த லாங் டிரைவ் போறாரோ அப்பெல்லாம் சரவணன் ராணியோட வீட்டுக்கு வந்துருவாங்க.
வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்ணன் வெளியூர் ட்ரிப்புக்கு போகும்போதெல்லாம் இவங்க வீட்டுல உல்லாசமா இருந்திருக்காங்க. என்னதான் கண்ணன் கார் ஓட்டி சம்பாரிச்சாலும் டெய்லியும் குடிச்சிட்டு வந்து ராணி அடிக்கிறத விடவே இல்லை. தொடர்ந்து இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால ஒரு கட்டத்துல ராணிக்கு ரொம்பவே கோபம் வர ஆரம்பிக்குது. அப்ப ராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணனை தீர்த்து கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இதை சரவணன் கிட்ட சொல்லும்போது ஓகே அவரை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதுக்கு ஓகே சொல்றாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. அதன்படி ராணி என்ன பண்றாங்க அப்படின்னா, கண்ணன் கிட்ட போய் இப்ப ரொம்ப ஆசையா பேசுறாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, எங்கேயாவது லாங் டிரைவ் வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உடனடியாக கண்ணனும் எங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப ராணி ஊட்டிக்கு போகலாம், ஊட்டிக்கு போய் ஒரு ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு கண்ணனும் ஓகே சொல்றாங்க. கூடவே சரவணனையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்றாங்க. இந்த காரே அவரு தானே வாங்கி கொடுத்தாரு, நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அவரு தான், அதனால அவரையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்றாங்க. கண்ணனுக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்னாலும் சரவணனை கூட்டிட்டு போறதுக்கு அவரு ஓகே சொல்றாரு. இப்ப மூணு பேரும் நவம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருடம் ஊட்டிக்கு போறாங்க. ஊட்டியில வச்சுதான் அவரை கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஏற்கனவே போட்டிருக்காங்க ராணியும் சரவணனும். இது தெரியாம கண்ணன் மாட்டிக்கிட்டாரு. இப்ப கார் ஊட்டிக்கு போகுது. காலையில இருந்து சாயங்காலம் வரையும் ஊட்டியை நல்லா சுத்தி பாக்குறாங்க, என்ஜாய் பண்றாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஏழு மணி ஆகுது. சரி எங்க தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது சரவணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூடலூர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாங்க. இதுக்கு கண்ணனும் ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊட்டியில இருந்து கார் கூடலூரை நோக்கி போக ஆரம்பிக்குது. சரவணன் தான் காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஊட்டியில இருந்து கூடலூர் போற வழியில நடுவட்டம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்க டிஆர் தடுப்பணைக்கு பக்கத்துல ஒரு டேம் இருக்கு. அந்த டேமை தாண்டி கொஞ்ச தூரத்துல ஒரு காட்டு பகுதியில வண்டியை நிறுத்தியிருக்காங்க. இங்க எதுக்காக வண்டியை நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு சரவணன், எனக்கு யூரின் பாஸ் பண்ணணும், நீயும் கொஞ்சம் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இப்ப கண்ணன் சரவணன் ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்கி யூரின் பாஸ் பண்றதுக்கு போறாங்க. அப்ப ராணி கார்க்குள்ளேயே தான் உட்காந்துருக்காங்க. அப்படி அவங்க வர வழியிலேயே கண்ணன் பயங்கரமா குடிச்சிருக்காரு. அப்படி கண்ணன் யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மரத்தடியில நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடி என்னடா சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க சரவணன் நிக்கிறாரு. அவர் கையில ஒரு அருவாளும் இருக்கு. இதை பார்த்தோன்னா கண்ணனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அப்ப கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்க்காத டைம்ல கண்ணனை சரமாரியா வெட்டியிருக்காரு. வெட்டி அவரோட உடலை அதே இடத்துல போட்டுறாங்க. போயிட்டு கார்ல இருந்த பெட்ரோலை எடுத்துட்டு வந்து கண்ணனோட உடல் மேல ஊத்தி எரிச்சிருக்காங்க. எரிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஊட்டியில இருந்து கிளம்பி திருப்பூருக்கு வந்துடுறாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லும்போது போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி சிறையில வச்சிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.